எல்லாருக்கும் வணக்கம். எக்ஸலில் நம்ம ஒர்க் பண்ணும்போது நமக்கு தேவையில்லாத டேட்டாவை எப்படி கிளியர் பண்ணுறது, டிலீட் பண்ணுறது, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டேட்டா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு லார்ஜ் டேட்டா செட் இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து பாருங்கள் நூறு ரூபா இருக்குது. இப்படி பெரிய ஒரு லா டேட்டா செட்டில் ஒர்க் பண்ணும்போது நமக்கு தேவையில்லாத டேட்டாவை டெலீட் பண்ணுறதுக்கும் கிளியர் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் எரர் இல்லாமல் ஒர்க் பண்ணலாம். இப்போ வந்து இந்த கேட்டகரி இருக்குது, இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம நார்மலாக எப்படி டெலீட் பண்ணுவோம், இதை அப்படியே செலக்ட் பண்ணிக்குவோம். செலக்ட் பண்ணிவிட்டு டெலீட் அப்படி கொடுத்தீங்கன்னா டெலீட் ஆகிடும், எந்த டேட்டாவும் இருக்காது. அது உள்ளே உள்ள டெக்ஸ்ட் மட்டும்தான் டெலீட் ஆகும். இது நம்ம எப்போவும் ரெகுலராக பண்ணுறது. இப்போ டேட்டா செட்டு செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த கார்னரில் ரப்பர் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, கிளியர் அப்படின்னு. இந்த ரப்பர் பட்டனை கீ கீழே அந்த ஏரோ மார்க் இருக்குல்ல, அதை கிளியர் பண்ணிங்க அப்படின்னா கிளியர் ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்த டேட்டா டெலிட் ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இப்போ ஏதாவது ஒரு டேட்டா இதில் உள்ளது வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சி அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கிட்டு கிளியர் ஆல்னு கொடுத்தீங்கன்னா எல்லாமே கிளியர் ஆகிடும். இப்போ கண்ட்ரோல் செட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்துடும். ஓகே, அது ஒரு ஆப்ஷனு. இப்போ இந்த குவான்டிட்டி இருக்குது, குவான்டிட்டியை செலக்ட் பண்ணிவிட்டு கிளியர் ஃபார்மட் அப்படின்னு கொடுத்தோம்னா என்ன ஆகும் பாருங்கள். அந்த ஃபார்மட் மட்டும் போகும், கண்டென்ட் அப்படியே இருக்கும். இந்த கோடு கோடு இருக்காது, உள்ளே உள்ள அந்த லைனு அப்புறம் ஹெட்டிங் அந்த பெயிண்ட்டு அந்த செலக்ட் பண்ணது எதுவுமே இருக்காது, எம்டியாக இருக்கும். கண்ட்ரோல் செட் கொடுத்துங்க, மறுபடியும் கொண்டு வந்துடுறேன். இதை அப்படியே செலக்ட் பண்ணிவிட்டு கிளியர் கண்டென்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே உள்ள கண்டென்ட் மட்டும் டெலிட் ஆகும். இப்போ பாருங்கள், இது நம்ம எப்போவுமே ரெகுலராக பண்ணோம்ல, டேட்டாவை செலக்ட் பண்ணிவிட்டு டெலிட் கொடுப்போம்ல, இது மூணுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். கண்ட்ரோல் செட் கொடுத்துக்கிறேன். கிளியர் ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எனக்கு இந்த டேட்டா செட்டே தேவையில்லை, எனக்கு இதில் உள்ளது எதுவுமே தேவையில்லை, எனக்கு அதை டெலிட் பண்ணணும் அப்படின்னா அதை செலக்ட் பண்ணிவிட்டு கிளியர் ஆல்னு கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆகிடும். இல்லை எனக்கு ஃபார்மேட் மட்டும்தான் டெலிட் பண்ணணும் அப்படின்னா கிளியர் ஃபார்மேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டேட்டா அப்படியே இருக்கும், அந்த ஃபார்மேட் மட்டும் அந்த செலக்ட் பண்ண இது அப்புறம் உள்ளே உள்ள கோடு இது மட்டும் போகும். கண்ட்ரோல் செட் கொடுத்துக்கோங்க.
கிளியர் கண்டென்ட் அப்படின்னா நம்ம ரெகுலராக செலக்ட் பண்ணி delete பண்ணுறது, நீங்கள் வேறு கண்டென்ட் அதில் போட்டுக்கலாம். இந்த லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா கிளியர் ஹைப்பர் லிங்க்ஸ் அப்படின்னு. இப்போ நம்ம ஏதாவது ஒரு டேட்டா இருக்குது அப்படின்னா அந்த டேட்டா செட்டு கீழே வந்து வெப்சைட்டோட லிங்க்ஸ் கொடுத்துருப்போம். அந்த இது இந்த கூகுள்னால் கூகுள், அப்புறம் மைக்ரோசாஃப்ட் அப்படின்னு லிங்க்கு கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் அடுத்த வெப் அந்த வெப்சைட்டுக்கு லோட் ஆகும். அது தேவையில்லை அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி கிளியர் ஹைப்பர் லிங்க்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆகிடும். அடுத்து வந்து இப்போ இந்த டேட்டா செட் இருக்குது, எப்படி delete பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இதில் சென்னைன்னு கிளிக் பண்ணிக்கிறேன். ரைட் கிளிக் பண்ணி delete option இருக்கா, delete click பண்ணிங்க அப்படின்னா delete cells லெஃப்ட்டுன்னு வருதா, ஷிஃப்ட் செல்ஸ் லெஃப்ட்டுன்னு வருதா. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லெஃப்ட் லெஃப்ட் சைடுக்கு வந்து டேட்டா நகர்ந்துடும். ஏன் பாருங்கள், தெரியுங்களா? அப்படி லெஃப்ட் சைடு வந்து ஒன் சைடு நகர்ந்துடும். அந்த சென்னை இருந்த இடத்துல வந்து டிஷர்ட் வந்துருச்சு, ப்ராடக்ட் வந்து கேட்டகரியில் மாற வேண்டியது அப்படிங்கிட்டு வந்துருச்சு, குவான்டிட்டி ஒன்றுன்னு இருக்கிற இடத்துல ஐநூறுன்னு வந்துருச்சு. இப்போ கண்ட்ரோலில் செட் கொடுக்குறேன் பாருங்கள். இப்படி delete பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்படி delete பண்ணக்கூடாது, தப்பாக delete ஆகிடும். delete ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த இதுவும் கொலாப்ஸ் ஆகிடும். நீங்கள் ஒர்க் பண்ணும்போது எரர் அடிக்கும். மறுபடியும் delete கொடுத்து ஷிஃப்ட் செல்ஸ் அப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் என்ன ஒரு மிஸ்டேக் வரும் அப்படின்னா டேட்டா செட்டை கீழே லோட் பண்ணிக்கிறேன். இந்த பாருங்கள், ஆர்டர் ஐடி இருக்குது, ஆர்டர் டேட் இருக்குது, கஸ்டமர் நேம் இருக்குது, அந்த சிட்டி மட்டும் செலக்ட் ஆகிடுச்சு பாருங்கள். அதாவது மேலே உள்ளது delete ஆகிடுச்சு, நம்ம delete பண்ணது delete ஆகிடுச்சு, கீழே உள்ளது கேப் விட்டுருச்சு. இப்படி கொடுத்தோம் அப்படின்னா எரர் அடிக்கும். இப்படி நம்ம ஒர்க் இப்படி ஒர்க் பண்ணும்போது நமக்கு எரர் வரும். இப்படி நம்ம delete பண்ணக்கூடாது. கண்ட்ரோல் செட் கொடுத்துக்கிறேன். இப்போ கீழே வந்துருச்சு பாருங்கள். அந்த நூறுலேருந்து சென்னை இருந்துச்சா, சென்னை வந்துருச்சு. எப்போவுமே delete பண்ணும்போது இப்போ நாலாம் நம்பர் ஃபுல்லாக எனக்கு வேணாம் அப்படின்னா செலக்ட் பண்ணிட்டு delete கொடுத்தீங்கன்னா delete ஆகிடும். உங்களுக்கு தேவையான டேட்டா ஃபில் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் செட் கொடுத்துக்கிறேன். இப்போ சேலம் இருக்குது, மறுபடியும் delete பண்ணுறேன். Delete option வந்துருச்சு. என்டையர் ரோ அப்படின்னா அந்த மொ முதல்ல சொன்ன மாதிரி தான் என்டையர் ரோன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மூணுக்கு அப்புறம் அஞ்சு இருக்குது பாருங்கள், அந்த நாலாம் நம்பர் ரோ ஃபுல்லாக delete ஆயிடுச்சு, நமக்கு தேவையில்லை அப்படின்னா கண்ட்ரோல் செட் கொடுத்துக்கிட்டு இப்போ நாலு வந்துருச்சு. இப்போ அதிலே வச்சுக்கிட்டு சென்னைன்னு இருக்குது அஞ்சாம் நம்பர் இது, அதை ரைட் கிளிக் பண்ணிட்டு delete அப்படின்னு கொடுத்து என்டையர் காலம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் உள்ள ஒட்டுமொத்த செட்டையும் டிலீட் ஆகிடும். பாருங்கள், என்டையர் காலம் இருக்கா, ஓகே கொடுத்தீங்கன்னா டிலீட் ஆகிடுச்சு. பாருங்கள், ஆர்டர் கஸ்டமர் நேமுக்கு வர ப்ராடக்ட் வந்துருச்சு, அந்த சிட்டி ஃபுல்லாக டிலீட் ஆகிடுச்சு. இப்படி தான் நம்ம டிலீட் பண்ணணும். கண்ட்ரோல் செட் கொடுத்துக்கிறேன். எப்போவுமே டிலீட் பண்ணும்போது டிலீட்டுக்கும் கிளியருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். உங்களுக்கு ஒரு டேட்டா செட்டு வேணாம் அப்படின்னா அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு டிலீட் கொடுத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக டிலீட் ஆயிரும். இல்லை எனக்கு டேட்டா செட் இருக்கட்டும், ஃபார்மட் இருக்கட்டும், கிளியர் மட்டும் அந்த கண்டென்ட் உள்ளே உள்ள கண்டென்ட் மட்டும் கிளியர் பண்ணால் போதும், நான் வேறு கண்டென்ட் ஃபில் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அப்படி அப்படியே செலக்ட் பண்ணிக்கிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு கிளியர் கண்டென்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கண்டென்ட் கிளியர் ஆகிடும். உங்களுக்கு தேவையான டேட்டாவை ஃபில் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் டிலீட்டும் கிளியருக்கும் உள்ள வித்தியாசம்.